அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, வாழ்க்கையின் சில முக்கியமான தத்துவங்கள், நம்முடைய வாழ்க்கையை சிறப்புற வாழ்வ வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய சில தத்துவங்கள் இருக்கின்றது. அந்த தத்துவங்களில் இதுவும் ஒன்று. லைசத்தி ஸஆதத்து ஃபீ அன் தஅமல தாயிமன் மா துரீத். வாழ்க்கையிலே நீ விரும்பியதை மட்டும் தான் வாழ வேண்டும், நீ மிரிய விரும்பியதை மட்டும் தான் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயே, அது வந்து அது உனக்கு மகிழ்ச்சியை தராது. மாறாக பல் ஃபீ அன் துரீத மா தஅமலுஹு, நீ என்ன வேலையை செய்கின்றாயோ, உனக்கு என்ன தொழில் கிடைத்திருக்கின்ற கிடை- கிடைத்திருக்கின்றதோ அதை விருப்பப்பட்டு செய்வது தான் மிக சிறந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகும். அதை ஆங்கிலத்திலே இவ்வாறு சொல்வார்கள், Happiness it is not always doing what you want but wanting what you do. மேலும் அதை உருதுவிலே நாம் சொல்லும் பொழுது, हमें खुशी हमेशा वो नहीं होती जो आप चाहते हैं, बल्कि वो चाहते हैं जो आप करते हैं. எனவே இந்த தத்துவத்தை நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வல்லோன் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய செயலையும் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நல்ல தொழில்களாக இருக்கும் பொழுது அதை விருப்பப்பட்டு செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன்.